Pakistan உக்கு பிறகு இப்போது வெனிசுலாவிலும் சீனாவின் அஜேய ஆயுதங்களின் பலம் வெளிப்பட்டுவிட்டது. உலகத்தின் முன் டிராகன் தன் உண்மை உருவத்தை வெளிக்காட்டிவிட்டது. எஃப் தேர்ட்டி ஃபைவை பார்த்துவிடலாம் என்று பெருமை பேசிய சீன ராடார்கள் குருடாகிவிட்டன. அமெரிக்க விமானங்கள் முழு டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் கேம் ஓவர் செய்துவிட்டன. மாடுரோவை அமெரிக்கா தூக்கிக் கொண்டு சென்றுவிட்டது. ஜின்பிங்கிற்கு மிகவும் நம்பகமான ஏர் டிஃபென்ஸ் நெட்வொர்க் தூங்கி போய்விட்டது. பீஜிங் நடுங்கி போய்விட்டது. ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா செய்த அதே காரியம் இப்போது லத்தீன் அமெரிக்காவில் வரலாறு மீண்டும் நிகழ்ந்துள்ளது. சீன டெக்னாலஜி வெறும் காகிதத்தில் சிங்கங்களாக இருப்பதும் போர்க்களத்தில் சிங்கங்களாக இருப்பதும் வானத்துக்கும் பூமிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை நிரூபித்துவிட்டது. ஒருபுறம் அமெரிக்க ஏர்ஃபோர்ஸ், மறுபுறம் சீனா தன் அதிநவீன ராடார் சிஸ்டமாக பெயர் பெற்றது. பறவை கூட சிறகு விரிக்காமல் பார்த்துவிடலாம் என்று பெருமை. ஆனால் உண்மையில் வானம் முழுவதும் காலியாகிவிட்டது. மிக முக்கியமான விஷயம், இது முதல் முறையல்ல. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய வாயுசேனா Pakistan உக்குள் நுழைந்து சீன ராடார்கள், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை குப்பையாக்கிய காட்சியை நினைவுகூருங்கள். அப்போது பாகிஸ்தானியர்கள் சரியாக ஆபரேட் செய்ய தெரியாமல் போயிருக்கலாம் என்று எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் இப்போது வெனிசுலாவிலும் அதே கதை மீண்டும் நிகழ்ந்துள்ளதால் மேட் இன் சைனா என்றால் என்ன என்று உலகத்துக்கு புரிந்துவிட்டது. அமெரிக்க விமானங்கள் எப்படி வெனிசுலா எல்லைக்குள் நுழைந்தன? சீன ராடார்கள் அவற்றை பார்க்கவே முடியாமல் போனது எப்படி? அந்த எலக்ட்ரானிக் மாயாஜாலம் என்ன? சில வினாடிகளில் வெனிசுலா முழு டிஃபென்ஸ் நெட்வொர்க்கையும் இருளில் மூழ்கடித்துவிட்டது. சீன ஆயுதங்கள் வெறும் பரேடுகளுக்காக மட்டும்தானா? போர்க்களத்தில் அவை எதுவும் செய்ய முடியாதா? இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூருக்கும் அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? ஜின்பிங்கின் நெற்றியில் வியர்வை வழிய காரணம் என்ன? மிக பெரிய கேள்வி, இனி உலகம் சீன ஆயுதங்கள் மீது நம்பிக்கை வைக்காதா? இதனால் இந்தியாவுக்கு என்ன லாபம்? இந்த பயங்கரமான செய்தியின் முழு கதையை நாங்கள் சொல்கிறோம். வீடியோவில் இருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கண்டிப்பாக எழுதுங்கள். கதை தொடங்குகிறது அந்த இரவிலிருந்து. வெனிசுலா தலைநகர் கராகாஸ் வானத்தில் மௌனம் நிலவியது. ஆனால் இது புயலுக்கு முந்தைய மௌனம். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மாடுரோ தன் பாதுகாப்பில் முழு நம்பிக்கை கொண்டிருந்தார். அந்த நம்பிக்கை தன் இராணுவத்தில் இல்லை, சீனாவிலிருந்து வாங்கிய விலை உயர்ந்த அதிநவீன ராடார்கள், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களில்தான். அமெரிக்காவின் F thirty five, F twenty two போன்ற ஸ்டெல்த் போர் விமானங்களை கூட மைல்கள் தொலைவிலிருந்து பிடித்துவிடும் என்று சீனா சொல்லி அந்த ஆயுதங்களை அனுப்பியது. மாடுரோ நிம்மதியாக இருந்தார். அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் சீனாவின் ஜேஒய் இருபத்தி ஏழு ஏ, ஜேஒய்எல் பதினொன்று ராடார்கள் உடனடியாக அலாரம் அடிக்கும், மிசைல்கள் அமெரிக்க விமானங்களை வானத்திலேயே துடைத்துவிடும். ஆனால் சோதனை நேரம் வந்தபோது முடிவு ஜீரோ.
தைவான் மீடியா டிஃபென்ஸ் ரிப்போர்ட்கள் வெளியிட்ட தகவல் அதிர்ச்சி தரக்கூடியது. அமெரிக்க ராணுவம் வெனிசுலாவுக்குள் நுழைந்து தன் ஆபரேஷனை முடித்து அதிபர் நிக்கோலஸ் மாடுரோவையும் அவரது மனைவியையும் கைது செய்து தூக்கிக் கொண்டு சென்றுவிட்டது. இந்த முழு நேரத்திலும் வெனிசுலாவின் சீன ராடார்கள் கல்லாக மௌனமாக நின்றன. எந்த அலாரமும் ஒலிக்கவில்லை, ஒரு மிசைல் கூட ஃபயர் செய்யப்படவில்லை.
ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், வெனிசுவேலா தன் வான எல்லை பாதுகாப்புக்கு பெருந்தொகையை செலவு செய்தது. உலகின் சிறந்த ஏஜிஸ் சிஸ்டத்துடன் ஒப்பிடத்தக்க சீன ராடார் சிஸ்டத்தை வாங்கியது. ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்தே எதிரியின் வாசனையை பிடிக்கும் என்ற நம்பிக்கை. வெனிசுவேலா பாதுகாப்பு அமைச்சர் நெஞ்சை விரித்து நடந்தவர். இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே அவர் பெரிய உரிமை கோரினார். சீன ராடார்களால் அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் கண்டுபிடித்தோம் என்று. இது சீன டெக்னாலஜியின் வெற்றி என்று பெருமைப்பட்டார். ஆனால் உண்மையான தாக்குதல் நேரத்தில் அமெரிக்க விமானங்கள் தலைக்கு மேல் சுற்றிய போது இந்த சிஸ்டம் முழுமையாக நிஷ்கிரியமானது. ரிப்போர்ட்கள் கூறுவது, தாக்குதலுக்கு சில நிமிடங்களுக்கு முன் வெனிசுவேலா ராடார் ஸ்கிரீன்களில் சத்தமும் கிரிச்சிடும் ஒலியும் மட்டுமே தெரிந்தது. எதிரி கிழக்கிலிருந்து வந்தானா மேற்கிலிருந்து வந்தானா என்று தெரியவில்லை. இது சீனாவுக்கு வெறும் அவமானம் மட்டுமல்ல, அதன் முழு டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டுக்கு பெருமடி. தன் நண்பனான வெனிசுவேலாவை காப்பாற்ற முடியாத நாடு மற்ற உலகத்துக்கு எப்படி பாதுகாப்பு உத்தரவாதம் தரும்? இப்போது இந்த தோல்வியின் டெக்னிக்கல் ஆழத்தில் செல்வோம். இவ்வளவு பெரிய சிஸ்டம் எப்படி தோல்வி அடைந்தது? மனித தவறா? இல்லை, முழுமையாக டெக்னாலஜி தோல்விதான். வெனிசுவேலாவில் சீனா எலக்ட்ரானிக்ஸ் டெக்னாலஜி குரூப் கார்ப்பரேஷன் தயாரித்த ராடார்கள் அகற்றப்பட்டன. அதில் முக்கியமானது J Y twenty seven A radar. இதை சீனா ஆன்டி ஸ்டெல்த் ஆயுதமாக அழைத்து விற்கிறது. டெக்னிக்கல் மொழியில் சொன்னால் இது மீட்டர் வேவ் ஃப்ரீக்வன்சி பேண்டில் செயல்படுகிறது. சாதாரண ராடார்களை ஏமாற்றும் ஸ்டெல்த் விமானங்கள் இந்த மீட்டர் வேவ் ராடாரிலிருந்து தப்ப முடியாது என்று சீனா உரிமை கோரியது. வெனிசுவேலாவில் குறைந்தபட்சம் பனிரண்டு அத்தகைய ராடார்களை அகற்றியுள்ளனர். இது க்ளோஸ்ட் லூப் சிஸ்டம். ராடார் எதிரியை பார்க்கிறது, லாக் செய்கிறது, பிறகு விசைல் சிஸ்டம் அதை அழிக்கிறது. கேட்டால் இரும்பு வலையைப் போல தோன்றும். ஆனால் அமெரிக்கா இந்த வலையை வெட்டுவதற்கு கத்தி இல்லை, எலக்ட்ரானிக் வார்ஃபேரை பயன்படுத்தியது. ரிப்போர்ட்கள் கூறுவது, தாக்குதலுக்கு சில மணி நேரத்திற்கு முன் அமெரிக்கா பயங்கர எலக்ட்ரானிக் தாக்குதலை தொடங்கியது. எளிதாக புரிந்து கொள்ளுங்கள், யாராவது தொலைநோக்கி வைத்து பார்த்து கொண்டிருந்தால் நீங்கள் அவரது கண்களில் பலமான டார்ச் லைட் அடித்தால் அவருக்கு எதுவும் தெரியாது. அதேதான் அமெரிக்கா வெனிசுவேலா சீன ராடார்களுக்கு செய்தது. அமெரிக்காவின் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் விமானங்கள் இஏ எயிட்டீன் ஜி போன்றவை மிகுந்த சக்தியுள்ள எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அலைகளை வெளியேற்றின. சீன ராடார்கள் ஜாம் ஆகிவிட்டன. சிக்னலை பிடிக்க முடியாமல் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போய்விட்டது. வெனிசுவேலா கண்ட்ரோல் ரூமில் இருந்த ஆபரேட்டர்களின் ஸ்கிரீன்கள் வெறுமையாகிவிட்டன அல்லது தவறான சிக்னல்கள் வந்தன. சீனா ஆன்டி ஸ்டெல்த் என்று அழைத்ததற்கு தன்னை தானே காப்பாற்ற முடியவில்லை. அதுவும் அங்கு அகற்றப்பட்ட சீனா F K three air defence system கூட நிலைக்கவில்லை. ராடார் இல்லாமல் மிசைல் சிஸ்டம் குருட்டு சிப்பாயைப் போல, துப்பாக்கி உண்டு, ஆனால் எங்கு சுட வேண்டும் என்று தெரியாது.
இந்த சம்பவம் சீன டெக்னாலஜி அமைதி காலத்தில் நன்றாக தெரியும், ஆனால் மேம்பட்ட ஜாமிங் டெக்னாலஜி உள்ள எதிரி வந்தால் தூசியாகிவிடும் என்பதை காட்டுகிறது. ஆனால் நண்பர்களே, இந்த கதையில் மிகவும் உற்சாகமளிக்கும் பெருமை தரும் பகுதி இப்போது வருகிறது. வெனிசுவேலாவில் நடந்தது உலகத்துக்கு புதிய செய்தியாக இருக்கலாம், ஆனால் இந்தியாவுக்கு பழைய விஷயம். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே இந்தியா உலகத்துக்கு இதை காட்டிவிட்டது. சீன மால் கெட்டது என்று உலகம் இப்போது பார்க்கிறது. ஆனால் இந்தியா ஆபரேஷன் சிந்தூரில் அதை இன்னும் முன்னரே நிரூபித்துவிட்டது. Pakistan தன் எல்லைகளில் இதே சீன ராடார்கள், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுடன் பெருமை பேசியது. L Y eighty, H Q nine, J Y series ராடார்கள் அகற்றப்பட்டன. இந்திய விமானம் Pakistan உக்குள் வரவில்லை என்று உரிமை கோரினார்கள். ஆனால் இந்தியா ஆபரேஷன் செய்தபோது என்ன நடந்தது? இந்திய வாயு சேனாவின் தைரியமுள்ள பைலட்கள், நமது சொந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் திறன் Pakistan சீன டிஃபென்ஸ் நெட்வொர்க்கை குப்பையாக்கின. ராடார்களை ஜாம் செய்தோம். ராடார் சைட்கள், ஏர் டிஃபென்ஸ்
ஆபரேஷன் சிந்தூர் சமயத்திலும் சீன ராடார்கள் இந்திய லடாக் விமானங்கள், மிசைல்களை கண்டறிவதில் முழுமையாக தோல்வியடைந்தன. அப்போது சீனா சாக்கு சொன்னது பாகிஸ்தானியர்களுக்கு சிஸ்டம் ஆபரேட் செய்ய தெரியலையோ என்று. ஆனால் இப்போது வெனிசுலாவிலும் அதே நடந்துள்ளது. அதாவது பிரச்சனை ஆபரேட்டர்களிடம் இல்லை, உற்பத்தியாளர்களிடம்தான். இந்தியா ஏற்கனவே உலகத்துக்கு எச்சரிக்கை விடுத்துவிட்டது. சீன ஆயுதங்களின் ஸ்பெசிஃபிகேஷன்கள் புரோஷரில் மட்டுமே நன்றாக இருக்கும், உண்மையில் அவை பயனற்றவை என்று. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமெரிக்கா வெனிசுலாவில் அதை நிரூபிக்கிறது. இந்தியா ஒரு வருடம் முன்பே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதை தூசியாக்கியது. இது இந்திய போர்த்திறன், டெக்னிக்கல் புரிதல் உலக அளவுக்கு சென்றுவிட்டதை நிரூபிக்கிறது. வெனிசுலா சம்பவம் ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை இன்னும் கௌரவமாக்கியுள்ளது. இது இந்திய எதிரிகளுக்கு, குறிப்பாக Pakistan, சீனாவுக்கு பெரிய எச்சரிக்கை. வெனிசுலாவில் அமெரிக்கா நுழைந்தது போலவே Pakistan இல் இந்தியா நுழைந்தது. ஆகவே சீனாவிடம் என்ன இருக்கிறது? அதன் பாதுகாப்பு சுவர்கள் மணலாக சரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த முழு சம்பவத்தின் தாக்கம் வெனிசுலா, சீனாவுடன் மட்டும் நின்றுவிடாது. இது உலகளாவிய அரசியல் நிலநடுக்கம். சீனா உலகின் இரண்டாவது பெரிய ஆயுத எக்ஸ்போர்ட்டராக விரும்புகிறது. அந்த கனவுக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டது. Pakistan, வங்கதேசம், மியான்மர், பல ஆப்பிரிக்க நாடுகள் சீன ஆயுதங்களை நம்பி இராணுவங்களை கட்டமைக்கின்றன. இப்போது அவர்கள் ஏமாற்றப்பட்டதாக உணர்வார்கள். நெருக்கடி நேரத்தில் சீன ராடார்கள், மிசைல்கள் அவர்களை காப்பாற்றாது, கொன்றுவிடும். இது இந்திய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு தங்க வாய்ப்பு. உலகம் இப்போது மேட் இன் சைனா ஃபெயில் என்று பார்க்கிறது. இந்திய பிரம்மோஸ், ஆகாஷ் சிஸ்டம்கள் எவ்வளவு கொடியவை, துல்லியமானவை என்று பார்க்கிறது. வெனிசுலா வானத்தில் நிலவிய மௌனம் சீன டிஃபென்ஸ் மார்க்கெட்டின் அழிவு ஒலி. இந்தியாவுக்கு இது மகிழ்ச்சி தருவது. நம் எதிரிகளிடம் உள்ள ஆயுதங்கள் குன்றியவை. இந்தியா ஏற்கனவே தன் வலிமையை காட்டிவிட்டது. இப்போது உலகமும் டிராகனின் பற்கள் போலியானவை என்று ஒப்புக்கொள்கிறது.
உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? இந்த வெளிப்பாட்டிற்கு பிறகு Pakistan இன்னும் சீன ஆயுதங்களில் நம்பிக்கை வைக்குமா? இந்தியா இப்போது தன் சொந்த டெக்னாலஜியை இன்னும் வேகமாக உலகம் முன் வைக்க வேண்டுமா? உங்கள் பதில்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். அடுத்த வீடியோவில் இந்தியாவின் சொந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம், சொந்த குஷா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சீனாவின் இந்த பயனற்ற ராடார்களை விட எவ்வளவு முன்னேறியவை என்று சொல்கிறோம். சீன ஏர்ஃபோர்ஸ் இந்தியாவுக்கு முன் நிற்கும் அளவுக்கு இல்லை. அந்த வீடியோவுக்காக இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். Thanks friends, thanks for வாட்சிங். ஜெய் ஹிந்த்.